நன்றாக இருக்கும்.
அன்பிற்குரிய சகோதரர்களே, ஒற்றுமை ஏற்பட வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை என்பதை நாம் கூறி வருகின்றோம். ஆனால் அந்த ஒற்றுமை அதற்கு இஸ்லாம் என்ன வழிவகுத்திருக்கின்றதோ அதன் அடிப்படையில் தான் ஏற்பட முடியும் என்பதையும் நாம் அழுத்தமாக கூறி வருகின்றோம். அதற்கு என்ன வழிமுறை என்பதையும் திருக்குரான் Hadhis இன் அடிப்படையில் தற்போது மௌலவி மஹமூத் அஹ்மத் சாஹிப் அவர்கள் மிக தெளிவான முறையில் எடுத்து கூறினார்கள். ஹதரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தான பிறகு முஸ்லிம்களில் பலரும் முர்த்ததாகிவிட்டார்கள், பலர் கிளர்ச்சி செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். அப்படிப்பட்ட நேரத்தில் ஹசரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அல்லாஹ் ஹலீஃபாவாக ஆக்குகின்றான். ஆக அந்த ஹிலாஃபத்தின் மூலமாகத்தான் அந்த மக்களுக்கு மத்தியில் ஓர் ஒற்றுமை உருவானது என்பதையும் நாம் வரலாற்றின் மூலமாக பார்க்கின்றோம். அந்த வரலாற்றை நாம் ஆய்வு செய்கின்ற போதுதான் அது எப்படிப்பட்ட ஒரு கிளர்ச்சிமிக்க ஒரு காலமாக இருந்தது, எந்த அளவுக்கு முஸ்லிம் சமுதாயத்திற்கு ஒரு அச்சத்துக்குரிய காலமாக இருந்தது என்பதை வரலாற்றை படிப்பவர்கள் தெரிந்து கொள்வார்கள். எந்த அளவுக்கென்றால் 40,000 பேர்களை கொண்ட ஒரு படையோடு முசைலமா கஸாப் அவர் முஸ்லிம்களை தாக்குவதற்கு தயாராக இருந்தார். அதே போன்று இன்னும் இவ்வாறு பல்வேறு விதமான குழப்பங்கள் ஏற்பட்டிருந்தன. அப்படிப்பட்ட நேரத்தில் ஹஜரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யார் முதன்மையான முஸ்லீமாக இருந்தார்கள் என்று நாம் குறிப்பிட்டு வருகின்றோமோ அந்த முதல் ஹலீஃபத்துர் ரசூல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒற்றுமை ஏற்படுத்தினார்கள். அல்லாஹ் இந்த khilafath பற்றிய வசனத்திலும் கூட வாதல்லாஹுல்லதீன ஆமனு மின்கும் வாமிலு சாலிஹாத் என்று கூறுகின்றான். எவர்கள் ஈமான் கொண்டு அமலே சாலை செய்கின்றார்களோ அவர்களுக்கு மத்தியில் நாம் ஹிலாஃபத்தை நிச்சயமாக ஏற்படுத்தியே தீருவோம் என்று திருக்குரான் அதிகாரம் 24 வசனம் 56 வருகின்றது. இதனையும் நாம் பலமுறை நினைவூட்டி வருகின்றோம். ஆக இவ்வாறு ஹிலாஃபத்தை ஏற்படுத்துவது இது அல்லாஹ்வுடைய பொறுப்பாகும். அவன் பொறுப்பேற்றிருக்கிறான். ஆனால் அதற்கு இரண்டு நிபந்தனையும் வகுத்திருக்கிறான். ஒன்று, ஈமான் இருக்க வேண்டும் மக்களுக்கு மத்தியில். இன்னொன்று, அமலே சாலிஹ் என்ற நற்செயல் இருக்க வேண்டும். இந்த அடிப்படையில் அந்த ஈமானும் அமலே சாலிஹும் இருந்த அந்த சஹாபாக்களுக்கு மத்தியில் அல்லாஹ் அந்த ஹிலாஃபத்தை ஏற்படுத்தினான். அந்த ஹிலாஃபத்து, அந்த முதல் ஹலிஃபத்துர் ரசூல் ஹஜரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹலிஃபாவான பிறகு கூட சிலர் சில கருத்துக்களை சொன்னார்கள். எந்த அளவுக்கு என்றால் அப்போது மிகவும் குழப்பமான ஒரு சூழ்நிலை இருந்தது. ஹஜரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உசாமா பின் ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹுடைய தலைமையில் ஷாம் தேசத்தை நோக்கி ஒரு படையை அனுப்புவதற்கு ஆயத்தமும் செய்திருந்தார்கள். அந்த நிலையில்தான் ஹஜரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஃபாத் நேர்கின்றது. அப்போது பொதுவாக அந்த நகர சூழ்நிலையை பார்த்து பெரும் பெரும் சஹாபிகள் ஹசரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஆலோசனை சொல்கிறார்கள். இந்த நேரத்தில் இந்த உள்ளூரே மிகவும் குழம்பி போய் இருக்கின்றது, இப்படிப்பட்ட நேரத்தில் அந்த படையை அனுப்ப வேண்டாம் என்று ஒரு கருத்து சொல்கிறார்கள். ஆக பெரும் பெரும் சஹாபிகள் நல்ல முறையில் யோசனை செய்து அவர்கள் கூறுகிறார்கள், தங்களுடைய கருத்தின் அடிப்படையில் அவர்களுக்கு எது நல்லது என்று படுகிறதோ அந்த அடிப்படையில் ஒரு நல்ல நியத்தின் அடிப்படையில் அவர்கள் கூறுகிறார்கள். ஏறக்குறைய 1,00,000 சஹாபிகள் சேர்ந்து சொன்ன ஒரு கருத்து. ஆனால் அல்லாவின் ஹலிஃபாவாக திகழ்ந்த ஹசரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன பதில் என்ன தெரியுமா? வல்லதி நஃப்சு அபி பக்ரின் பியதிஹி லவ் ஜனந்து அன்ன சபா துஹ்திஃபுனி. அபூபக்கரின் உயிர் எந்த இறைவன் கையில் இருக்கின்றதோ அந்த இறைவன் மீது ஆணையாக நான் விலங்குகளால் கடித்து குதறப்பட்டாலும் சரியே, ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த படையை அனுப்ப தீர்மானித்திருந்தார்களோ அந்த படையை நான் அனுப்பாமல் இருக்க மாட்டேன் என்று அவர்கள் கூறினார்கள். இந்த அளவுக்கு ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்த தீர்மானத்தை நிறைவேற்ற அவர்கள் துடித்தார்கள், அதில் உறுதி கொண்டிருந்தார்கள். சகோதரர்களே, இதில் நாம் பார்க்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், 1,00,000 சஹாபிகள் இணைந்து ஒரு கருத்தை கூறுகிறார்கள், ஒரு ஹலீஃபா அவர்கள் ஒரு தனி கருத்தை கூறுகிறார்கள். அந்த அளவுக்கு சொல்லும் போது அந்த ஹலீஃபாவுடைய கருத்தை தான் அந்த 1,00,000 மக்களும் ஏற்றுக்கொண்டார்கள். இதுதான் அல்லாஹ பைன குலூபிக்கும் என்பது. உங்கள் மத்தியில் இறைவன் உள்ளத்தில் ஒரு பிணைப்பை ஏற்படுத்தினான் என்று திருக்குர்ஆன் வசனத்தை நாம் ஆதாரமாக காட்டினோமே, இந்த அளவுக்கு ஒரு பிணைப்பை ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன மாத்திரத்தில் அத்தனை 1,00,000 சஹாபிகளுக்கு மத்தியிலும் அல்லாஹ் ஏற்படுத்தி விட்டான். ஆக அந்த பிணைப்பு என்பது ஹிலாஃபத்தின் மூலமாகத்தான் ஏற்பட முடியும் என்பதை திருக்குர்ஆனின் அடிப்படையில் நாம் எடுத்து வைத்தோம். இப்போது அது ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மரணத்திற்கு அடுத்தபடியாக ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய அந்த ஹிலாஃபத்தில் அந்த நொடி பொழுதிலேயே நடந்திருக்கிறது என்பதையும் வரலாற்றின் மூலமாக நாம் காண்கிறோம். ஆக அந்த அளவுக்கு உண்மையிலேயே ஒரு பிணைப்பை ஏற்படுத்த முடியும் என்றால் இந்த ஹிலாஃபத்தின் மூலமாகத்தான் ஏற்பட முடியும் என்பதை இந்த ஹிலாஃபத் சம்பந்தமான வசனத்திலிருந்தும் நாம் தெரிந்து கொள்கின்றோம். ஏனென்றால் அல்லாஹ் இதில் கூறுகின்றான், லயஸ்தஹ்லிஃபன்னஹும், நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு மத்தியில் ஹிலாஃபத்தை ஏற்படுத்தியே தருவான். அடுத்து அல்லாஹ் வாக்குறுதி அளிக்கிறான், வல யுமக்கினன்ன லஹும் தீனஹும், உங்களுடைய மார்க்கத்தை அவர்களின் மார்க்கத்தை நிச்சயமாக அவர்களுக்காக உறுதிப்படுத்துவான். ஆக மார்க்கத்தை உறுதிப்படுத்த வேண்டும் என்றால் ஹிலாஃபத்தின் மூலமாகத்தான் ஏற்பட முடியும். அடுத்து அல்லாஹ் கூறுகின்றான், வல யுபத்திலன்னஹும் மின் பாதி ஹௌஃபிஹிம் அம்னா, அவர்களுடைய அச்சத்திற்கு பிறகு அவர்களை அமைதி நிலையாக நிச்சயமாக அவன் மாற்றியே தீருவான். ஆக ஒரு அச்ச நிலை ஏற்பட்டிருக்கிறது என்பதை நாம் மீண்டும் மீண்டும் சொல்லி வருகிறோம். எல்லா முஸ்லிம்களும் ஒப்புக்கொள்கிறார்கள். ஆக இந்த அச்ச நிலையை மீட்பதற்கு, இதிலிருந்து இந்த முஸ்லிம் சமுதாயத்தை மீட்பதற்கு என்ன வழி என்று சொல்ல போனால் திருக்குர்ஆன் அதற்கு சொல்கின்ற வழி என்னவென்றால், நான் அந்த ஹிலாஃபத்தை ஏற்படுத்தி அதன் மூலமாகத்தான் அவருடைய இந்த அச்ச நிலையை நான் அமைதி நிலையாக மாற்றுவேன் என்று கூறுகின்றான். ஆக உலகத்தில் உலகளாவிய அளவில் ஒரு சமாதானம், ஒரு அமைதி ஏற்பட முடியும் என்றால் அது எந்த விதமான அமைப்புகளாலோ, எந்த விதமான சபைகளாலோ, எந்த ஆலிம்களினாலோ முடியாது. மாறாக அது ஹிலாஃபத்தின் மூலமாகத்தான் முடியும் என்பது திருக்குரான் Hadhis நமக்கு எடுத்துரைக்கின்ற பாடமாகும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே ஈமானும் நற்செயலும் இருந்தால், அதுவும் அல்லாவின் பார்வையில் அந்த ஈமான் நற்செயல் இருக்கும் என்றால் நிச்சயமாக அங்கு khilafath இருக்கும். இது அல்லாஹ் கொடுக்கின்ற சர்டிபிகேட் ஆகும். இது இந்த திருக்குரான் அதிகாரம் 24 வசனம் 56 நாம் பெறுகின்ற படிப்பினையாகும். அதே போன்று எந்த ஜமாத்தில் khilafath இருக்கின்றதோ அங்கும் நிச்சயமாக ஈமான் மற்றும் அமலே சாலிஹ் என்ற நற்செயல் அல்லாவின் பார்வையில் உண்மையானதாக இருக்கிறது என்பதற்கும் அது சர்டிபிகேட்டாக இருக்கின்றது. ஆக இந்த இரண்டையும் பிரிக்க முடியாத அளவுக்கு அல்லாஹ் இதில் இணைத்து கூறியிருக்கின்றான். அடுத்து பிரிந்து விடுகின்ற சமுதாயம் அவர்கள் இந்த நியமத்தை மறுக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள் என்று இந்த khilafath சம்பந்தமான வசனத்தில் வருகின்றது. அதாவது பிரிந்து போகக்கூடியவர்கள் அல்லாஹ்வுடைய இந்த நியமத்தை மறுக்கக்கூடியவர்களாகத்தான் இருப்பார்கள், அவர்கள் தான் அப்படி பிரிந்து போய் விடுவார்கள். அதே போன்று இதற்கு முன்பு நாம் எடுத்து வைத்த அந்த வசனத்திலும் திருக்குரான் அதிகாரம் 3 வசனம் 107 அல்லாஹ் கூறுகின்றான், அகஃபர்தும் பாத ஈமானிக்கும், அதாவது உங்களுடைய ஈமானுக்கு பிறகு நீங்கள் மறுக்கின்றீர்களா, நிராகரிக்கின்றீர்களா என்று அல்லாஹ் கூறுகின்றான். ஃபசூக்குல் அதாபா பிமா குந்தும் தக்ஃபுரூன், நீங்கள் மறுப்பதன் காரணத்தினால் நீங்கள் அதாபை சுவையுங்கள் என்றும் அந்த வசனத்தில் அல்லாஹ் எச்சரிக்கின்றான். ஆக எனவே இறை ஆக்கினையிலிருந்து நாம் காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் நிச்சயமாக நாம் இந்த நிராகரிப்பை மேற்கொள்ளக்கூடாது, அதுவும் ஈமானுக்கு பிறகு இந்த நிராகரிப்பை மேற்கொள்ளக்கூடாது என்ற ஒரு படிப்பினையை, ஒரு அறிவுரையை அல்லாஹ் இந்த திருக்குரான் அதிகாரம் 3 வசனம் 107 அல்லாஹ் தருகின்றான். ஆக இந்த இரண்டு வசனத்தையும் நாம் இணைக்கித்து பார்க்கின்ற போது அல்லாஹ்வுடைய நியமத்து, அந்த நியமத்தை நாம் மறுக்கின்ற நிலையில் கண்டிப்பாக பிரிந்து போய்விடுவோம். அந்த நியமத்தை நாம் நல்ல முறையில் பொருட்படுத்தி அதற்கேற்ற முறையில் நாம் நன்றி செலுத்துபவர்களாக இருந்தால் நிச்சயமாக உம்மத்தில் ஒரு ஒற்றுமை மலர முடியும். அதுதான் ஒரே வழி என்பதை திருக்குரான் Hadhis இன் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள முடிகின்றது.
அன்பிற்குரிய நேயர்களே, திருக்குர்ஆன் Hadhis அடிப்படையில் ஒற்றுமைக்கான வழி என்ன என்பது தொடர்பாக நாம் இங்கே பேசி வருகின்றோம். ஹதரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தயார் செய்து வைத்திருந்த படையை ஹதரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அனுப்ப முற்பட்ட போது 1,00,000 சஹாபிகள் ஒன்று சேர்ந்து அதனை இந்த சூழ்நிலையில் அனுப்பக்கூடாது, இப்போது அனுப்பக்கூடாது என்ற கருத்தை கூறினார்கள். ஆனால் கலீஃபாவாக இருந்த ஹதரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹதரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த படையை அனுப்ப வேண்டும் என்று முடிவெடுத்திருந்தார்களோ அந்த படையை நான் நிச்சயமாக அனுப்புவேன் என்று சொல்லி அந்த படையை அனுப்பினார்கள். எனவே இங்கே khilafath ஒரு தலைமையின் கீழ் இருந்ததினால அந்த அருளை நம்மால் பார்க்க முடிந்தது. 1,00,000 சஹாபிகள் கூறிய கருத்து புறம் தள்ளப்பட்டு கலிஃபாவினுடைய கருத்துக்கு அங்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. ஏனென்று கேட்டால், நுபுவத் வழியில் வந்த அந்த khilafath, நுபுவத் எதை ஆரம்பித்ததோ அதை செயல்படுத்தக்கூடிய ஒரு கருவியாக khilafath இருந்ததை நாம் வரலாற்றில் பார்க்க முடிகின்றது. எனவே முஸ்லிம் சமுதாயம் ஒன்றுபட வேண்டும் என்று சொன்னால் ஒரே தலைமையின் கீழ், ஒரே கிலாஃபத்தின் கீழ் வருவதன் மூலமாகத்தான் அவர்களால் பிரிந்த உள்ளங்களையெல்லாம் ஒன்றிணைத்து ஒரு சரடில் கோர்த்த மணிகளைப் போல் அவர்களால் ஒன்றிணைக்க முடியும் என்பது இந்த ஹதரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய இந்த வரலாற்று சான்றிலிருந்து நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அடுத்து கிலாஃபத்திற்கு கொடுக்க வேண்டிய கண்ணியத்தையும் மரியாதையையும் கொடுக்க தவறியவர்கள் வழிதவறி போனார்கள் என்பதையும் நாம் பார்க்கின்றோம். கிலாஃபத்தோடு இணைந்து இருந்தவர்கள் ஒற்றுமையாக முன்னேறி சென்றார்கள் என்பதையும் வரலாற்றிலிருந்து நம்மால் பார்க்க முடிகிறது. யார் கிலாஃபத்திற்கு கண்ணியம் வழங்கினார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் கண்ணியம் வழங்கினான். யார் கிலாஃபத்தை தூற்றினார்களோ அல்லாஹ் அவர்களை இழிவுபடுத்தினான் என்பதுதான் வரலாற்றிலிருந்து நம்மால் தெரிந்து கொள்ள முடிகிறது. எனவே அன்பிற்குரிய முஸ்லிம் சகோதரர்களே, இனி வருகின்ற நிகழ்ச்சிகளிலும் ஒற்றுமைக்கான வழி என்ற தலைப்பிலே நாம் விரிவான முறையில் திருக்குர்ஆன் Hadhis ஒளியில் நாம் பேச இருக்கின்றோம். ஏனென்றால் இன்று முஸ்லீம் இளைஞர்கள் நாமெல்லாம் ஒன்று சேர வேண்டும், ஒரு அணியாக திகழ வேண்டும், பிரிவினைகளெல்லாம் நீங்கி ஒற்றுமைக்கான ஒரு வழி வேண்டும் என்று எதிர்பார்ப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். எனவே அதற்கான தீர்வு திருக்குர்ஆன் ஹதீஸிலிருந்து நமக்கு தெரிய வருகிறது. அது khilafath என்கின்ற தலைமையின் மூலமாக ஒன்றிணைகின்ற பொழுதுதான் அது ஏற்படும் என்பதை நிதர்சனமான முறையில் நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. எனவே இது தொடர்பாக வரும் நிகழ்ச்சியிலும் நாம் விரிவான முறையில் எடுத்து கூறுவோம் என்று சொல்லி இந்த வகையில் இந்த நிகழ்ச்சியை இன்று நாம் நிறைவு செய்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஹஜ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி காலத்தில் இமாம் mahdi, வாக்களிக்கப்பட்ட masih தோன்றுவார்கள் என்று முன்னறிவிப்பு செய்திருக்கிறார்கள். அந்த முன்னறிவிப்புக்கு ஏற்ப Ahmadiyya Muslim ஜமாத்தினுடைய தோற்றுனர் ஹசரத் மிர்சா குலாம் அஹமத் qadiani அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் தான் அந்த இமாம் mahdi என்றும் வாக்களிக்கப்பட்ட masih என்றும் வாதித்தார்கள். எந்த இமாம் mahdi தோன்றுவார்கள் என்று ஹதரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவித்துள்ளார்களோ, எந்த வாக்களிக்கப்பட்ட masih தோன்றுவார்கள் என்று ஹதரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவித்துள்ளார்களோ, அந்த இமாம் mahdi, வாக்களிக்கப்பட்ட மசி, நான் தான். நான் கௌபத்துல்லாவில் நின்றும் சத்தியம் செய்ய தயாராக இருக்கிறேன். எந்த இறைவன் மீது பொய் சத்தியம் செய்வது சாபத்திற்குரியதோ அந்த இறைவன் மீது நான் உண்மையாளன் என்று நான் சத்தியம் செய்ய தயாராக இருக்கிறேன் என்று Ahmadiyya Muslim ஜமாத்தின் தோற்றுனர் ஹசரத் மிர்சா குலாம் அகமது qadiani அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாதித்தார்கள். அவர்களுடைய படத்தை தான் நீங்கள் இப்போது தொலைக்காட்சியில் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஹசரத் மிர்சா குலாம் அகமது qadiani அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மறைவுக்கு பிறகு khilafath Ahmadiyya Muslim ஜமாத்தில் மலர்ந்திருக்கிறது. நுபுவத் வழியில் khilafath தோன்றும் என்று ஹதரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவித்துள்ளார்கள். என்று Ahmadiyya Muslim ஜமாத்தின் ஐந்தாவது கலீஃபா ஹசரத் மிர்சா மஸ்ரூர் அஹமத் ஐயதுல்லாஹு தாலா பின் நசர் அசீஸ் அவர்கள் இந்த ஜமாத்தை வழிநடத்தி செல்லுகின்றார்கள். உலகத்தில் இருக்கின்ற 20 கோடி அகமதி முஸ்லிம்களின் ஒப்பற்ற தலைவர் ஹசரத் மிர்சா மஸ்ரூர் அஹமத் ஐயதுல்லாஹு தாலா பின் நசர் அசீஸ் அவர்கள்.
This faith-inspiring tour covered Ghana, Burkina Faso, Benin, and Nigeria in that order.
உலகத்தில் உள்ள 194 நாடுகளில் வாழும் 20 கோடி அகமதி முஸ்லிம்களின் ஒரே தலைவர் கலீஃபத்துல் மசி ஹசரத் மிர்சா மஸ்ரூர் அஹமத் ஐயதுல்லாஹு தாலா பின் நசர் Azeez அவர்கள் ஆவார்கள்.
He graced the annual conventions of all four countries and addressed the gatherings attended by thousands. This was a historic occasion when, for the first time, the addresses by Khalifatul Masih were broadcast live on MTA International from the soil of Africa.
இன்று Ahmadiyya Muslim ஜமாத்தில் மட்டும்தான் உலகளாவிய ஒரு ஆன்மீக தலைமை இருக்கிறது. மற்ற இயக்கங்கள் எல்லாம் பல பிரிவுகளாக இருக்கின்ற நிலையில் Ahmadiyya Muslim Jamaat மட்டும்தான் ஒரு தலைமையின் கீழ் ஒரு ஜமாத்தாக இருக்கிறது.
During this epic tour, many eminent personalities of African countries, including heads of state, ministers, parliamentarians, and paramount chiefs, had audience with Hudur and attended the receptions given in his honor.
நானும் என்னுடைய சஹாபாக்களும் இருப்பது போல் அவர்கள் இருப்பார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளம் காட்டியிருக்கிறார்கள். எனவே அந்த ஜமாத்தை, அந்த இமாமை அடையாளம் காண வேண்டிய பொறுப்பு முஸ்லிம் சமுதாயத்திடம் இருக்கிறது.
Tumultuous welcome greeted him everywhere.
Ahmadiyya Muslim ஜமாத்தினுடைய ஆன்மீக தலைவர் கலீஃபத்துல் மசீ அவர்கள் பல நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டார்.
Consistently attracted large crowds during his trek, some amongst the largest ever assembled in recorded history of West Africa.
சமீபத்தில் ஆப்பிரிக்க நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். அதனுடைய வீடியோ காட்சிகளை நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆயிரக்கணக்கான ஆண்களும் பெண்களும் ஒன்று கூடி தங்களுடைய இமாமை வரவேற்கின்ற காட்சியை நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
In Ghana, on the 15th of March
கானா நாட்டின் அதிபர் கலீஃபத்துல் மசீ அவர்களை வரவேற்று உபசரிக்கின்ற காட்சியை நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
2004, the President of the Republic of Ghana.
கானா நாட்டு அதிபர் மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றுகின்ற நிகழ்வுகளை நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
I took the Mawdu Habadam.
எனவே Ahmadiyya Muslim Jamaat ஒரே தலைமையின் கீழ் இயங்குவதால் வெற்றிக்கு மேல் வெற்றிகளை பெற்றுக் கொண்டிருக்கிறது.
It was here he started the mission, his to serve humanity movement.
அந்த வெற்றியில் கைகொடுக்க உங்களை நாங்கள் அன்புடன் அழைக்கின்றோம்.
الله.